என்ன கூட்டி என்னமோ பேசணும்னு சொன்னேன், சொல்லு.
ஆமா தல, ரொம்ப நாளா வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருந்தேன்ல.
ஆ. ஆமா.
வீட்ல எல்லாம் சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா.
வீட்டில் கூட அப்படி எதிர்ப்பு தல.
ஆ.
ஆனா நீ தல இதா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்லா சப்போர்ட்டா இருந்த தல. இன்னைக்கு அந்த பிஸ்னஸ் அமைஞ்சிருக்கு.
சூப்பர், ரொம்ப அருமையா இருக்கு, பரவாயில்ல, நல்ல விஷயம்.
மீட்டிங் கூப்பிட்டுருக்காங்க தல.
ஆ.
கண்டிப்பா வந்துட்டு நீ என் கூட இருக்கணும்.
கடைசி வரைக்கும் நான் கூட இருப்பேன், கவலைப்படாத. ஆ?
சரி தல.
சரியா? நம்ம அவினாசி கோயில் இருக்கு, கோயிலை சாமி கும்பிட்டு போயிடுவோம்.
சரி தல, அதுக்கு முன்னாடி நான் போனை பண்ணிடுறேன் காருக்கு.
இப்போதான் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே ஒரு கால் வந்துருச்சு. சரி, அட்டன் பண்ணி பார்ப்போம். சவாரி என்ன சவாரியோ. ஹலோ.
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ, டாக்ஸிங்களா?
ஆமாங்க, டாக்ஸி தாங்க.
ஈரோடு வரைக்கும் போகணுங்க.
சரிங்க, எங்கே வரணுங்க லொக்கேஷன்?
இந்த அவனாசி கோயில்கிட்ட வந்துருங்க.
அவினாசி பெரிய கோயிலுங்களா?
ஆமாங்க, மெயின் ரோட்டுக்கு வந்துடுங்க.
மெயின் ரோடு கோயில் முன்னாடியே நிற்கிறீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
சரிங்க, சரி வந்துடுறேங்க.
சரி, ஓகே ஓகே, நாங்கள் வந்துடுறோம்.
ஆ வந்துடுறேன்.
தல, அந்த மெயின் ரோட்டில் வந்துட்டாப்லையாமா?
அதுக்குள்ள நம்ம சாமி கும்பிட்டு போயிடுவோம்.
ஆ சரி தல.
சரி.
அப்பனே விநாயகா, போகிற காரியம் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் அடையணும்.
இந்த இடத்துக்கு வந்தால் எல்லாமே நல்லா தான் முடியும். சாமி நல்லபடியாக கும்பிட்டோம்.
சரி தல.
இனிமேல் தான் வந்து பார்த்து பக்குவமாக நடந்துக்கணும்.
ம் சரி தல, பார்த்துக்கலாம்.
சரியா குட்டி?
ம் சரி தல.
சரி, பார்த்து கண்டிப்பா.
இந்த கார் இருக்குது. டாக்ஸி புக் பண்ணியிருந்தோம், பாபுங்களா?
ஆமாங்க, உள்ளே வாங்க.
என்ன வெயில் வா, கொஞ்சம் ஏசி போட்டு விடுங்க.
Okay sir. பசங்க வேற ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. இவ வேற காலையிலே இவள்கிட்ட சண்டையை போட்டு வந்தாச்சு. இவ்வளோ ஃபோனும் பண்ணலை. என்ன பண்ணுறது? இதில் வேற இடையில வேற பசிக்குது வேற. ச்சே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
ப்ரோ, பாட்டு போட்டு விடுங்க.
Okay sir.
கண்டா வரச் சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா.
வரச் சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வரச் சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வரச் சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வரச் சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வரச் சொல்லுங்க, கர்ணனை கையோட.
ம் தல, சாப்பிட்டு போயிடலாமா?
ஓ போகலாம், சாப்பிட்டு போயிடலாம். போகலாம், சாப்பிட்டு போகலாம்.
ப்ரோ, நல்ல ஹோட்டலாக இருந்தால் பார்த்து நிப்பாட்டுங்க.
ஓகே சார், சரிங்க.
என்ன பசி,
ஆமா தல, சோறு வந்துருமா?
பசி மயக்கத்தில் டிரைவர் கூப்பிட மாட்டோம்.
ஆமா. சரி விடு, கூப்பிட்டுருவோம்.
ப்ரோ, சாப்பிட்டீங்களா?
ஆ சொல்லுங்கள். இன்னும் சாப்பிட்லைங்க.
சாரிங்க ப்ரோ, சாப்பிட கூப்பிடாம விட்டேன். அதை நானும் சொல்ல மறந்துட்டேன்.
சரிங்க.
இந்தாங்க, சாப்பிட்டு வாங்க.
சரிங்க, ஓகே, சாப்பிட்டோம்.
ப்ரோ, உங்களை கூட்டு போகாமல் நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம். ரொம்ப சங்கட்டமாக இருக்குது ப்ரோ.
பரவாயில்லைங்க. இப்போ டிரைவர்னாலே யாரும் மதிக்கிறது இல்லைங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லைங்க. பணம் கொடுத்து சாப்பிட்டு வான்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, நீங்கள் கிரேட்டுங்க. ரொம்ப thanks.
Okay bro, wait பண்ணுங்க, மீட்டிங் போயிட்டு வந்துடுறோம்.
டிரைவருங்கிறவங்க எப்பவுமே அப்படித்தாங்க. எல்லா விஷயத்தையும் ரொம்ப சர்வசாதாரணமாக எடுத்துப்பாங்க. ஆனால் மனசுக்குள்ளார நிறைய வலி இருக்கும். அந்த வலியை கம்பல்சரி வெளியில காமிச்சிக்க மாட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் ஃபேமிலி இருக்கிற மாதிரி அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது. அவங்களும் டெய்லியும் போகிறாங்க வராங்க. நம்ம யாருமே இந்த மாதிரி சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா அப்படிங்கிற 2 கொஸ்டின் கூட நம்ம கேட்கறதில்ல. இனிமேலாவது கேட்போம். நன்றி, வணக்கம்.